மனதுருகும் தெய்வமே, மகத்தான காரியங்களை செய்பவரே. திருப்பாடல் 34:5 சொல்லுகின்றது, ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியினால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று. தகப்பனே, இந்த மங்களகரமான காலை பொழுது எங்கள் இதயத்தை உம்பால் ஆர்வம் கொள்ள செய்கிற கிருபைக்காக நன்றி. கழுகு போல எம்மை கண்காணித்து காப்பவரே, இந்நாளிலே சட்டம் ஒழுங்கை பேணும் பொருட்டு நேரம் காலம் பார்க்காது மக்கள் சேவை செய்யும் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்காகவும் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். உமது முப்பெரும் பணிகளான படைத்தல், மீட்டல், காத்தல் இவற்றில் மூன்றாவது பணியான காத்தல் என்பதை செய்ய தார்மீக பொறுப்பெடுத்துக் கொண்ட இவர்கள் மீது நீர் நிறைவாக உமது ஆசீரை பொழிந்தருளும். எம்மை காப்பவரே, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கூட தம் குடும்பத்தாரோடு நேரம் செலவழிக்க முடியாமலும் உறவினர்களின் சுப காரியங்களில் கூட முழு நேர பங்கெடுக்க முடியாமலும் வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாது கடமையை கண்ணாக கருதி கடுமையாக உழைக்கின்ற உண்மை அதிகாரிகளை நீரே பெருமைப்படுத்தும். உமது ஆசீரால் அவர்களுக்கு கைமாறு கொடுத்தருளும். அதே வேளையில் லஞ்சம் லாவண்யங்களில் ஈடுபட்டு பொது நலம் மறந்தவர்களாக ஆள்வோரின் கைகளுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் கைப்பாவையாக செயல்படுவோரை நல்வழிப்படுத்தும். திருப்பாடல் 82:4 யாம் காணும் எளியோரையும் வலியோரையும் பேணுங்கள், பொல்லாரின் பிடியிலிருந்து அவர்களை காப்பாற்றுங்கள் என்ற வார்த்தைகளை இவர்கள் தங்களின் தாரக மந்திரமாக எடுத்துக்கொண்டு எளியோரின் சார்பில் என்றும் இருப்பார்களாக. அப்போது தகப்பனே, காவல்துறை எங்களுக்கு நல்ல நண்பனாகவும் நாங்கள் அவர்களுக்கு பொறுப்பான குடிமக்களாகவும் வாழுகின்ற நல்ல சூழல் உருவாகும். அந்த நல்ல வரம் கேட்கிறோம், தாரும் தந்தையே. ஆமேன்.